சங்கர நாராயண சாமிகள் அத்தை கொண்டான் அன்பரின் கர்மாவை வாங்கிய நேரடி காட்சிகள். உள்ளூர் மக்களால் வெகு விமர்சையாக இங்கு குரு பூஜை நடத்தப்பட்டாலும் வெளி உலகிற்கு முதல் முதலாக ஜீவ அமிர்தமே அறிமுகம் செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு அடங்கியிருக்கும் மகானின் பெயர் சங்கர நாராயண சாமிகள் என்பதாகும். சங்கர நாராயண சாமிகள் 1870ஆம் ஆண்டு இதே ஊரைச் சேர்ந்த கோபால் என்பவருக்கு மகனாக பிறந்தார். சங்கரநாராயண சாமிகள் அத்தைகொண்டான் கிராமத்தில் மாட்டுத் தொழுவமே கதி என கிடந்தார். மணிக்கணக்கில் நாட்கணக்கில் மாட்டுத் தொழுவத்தில் தியானத்தில் ஈடுபட்டார். ஒருமுறை தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருவரின் நோயை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அன்பர்கள் இதனை பார்த்து கலங்கிய போது நான் ஜோதியுடன் ஐக்கியமாகும் காலம் வந்துவிட்டது என கூறியிருக்கிறார். மகான்களும் சித்தர்களும் மக்களின் கர்மாவை தான் எடுத்துக்கொண்டு அவர்களை விடுதலை செய்வார்கள். சங்கரநாராயண சாமிகளும் மக்களை கர்மாவிலிருந்து விடுதலை செய்தார். சங்கரநாராயண சாமிகள் 1949ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் நித்திய ஜீவனுடன் ஒன்று கலந்திருக்கிறார்.